மீண்டுமாக இந்த காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிறதான அந்த தலைப்பின் கீழ் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். ஒவ்வொரு வாரமும் நாம் இந்த கடைசி காலத்தில் நடக்கிற சம்பவங்களோடு கூட சேர்த்து சபைக்கும் கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்பதை நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். அதன்படி கடந்த வாரத்தில் நாம் மல்கியாவின் புஸ்தகத்தில் தேவனுக்கும் ஜனங்களுக்கும் நடக்கிறதான ஒரு கான்வர்சேஷன். இந்த கான்வர்சேஷனில் ஏறக்குறைய 8 கேள்விகளை தேவன் ஜனங்களிடத்தில் கேட்கிறார். ஜனங்கள் திருப்பி அவரை பார்த்து 8 கேள்விகள் கேட்கிறார்கள். இப்போ அதில் முதல் கேள்வியை தான் நாம் போன முறை பார்த்தோம். அதில் ஆண்டவரை பார்த்து ஜனங்கள் கேட்கிறார்கள், நீர் எங்களை எப்படி சிநேகித்தீர் என்று சொல்லி கேட்டார்கள். அதற்கு ஆண்டவர் சொன்னார், ஏசாவை நான் வெறுத்தேன், அதன் மூலமாக தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொன்னார். இதை நீங்கள் போன வாரம் பார்த்துருப்போம். இந்த வாரம் என்ன பார்க்க போறோம்னா ரெண்டாவது கேள்வியை பார்க்க போகிறோம். அதில் ஜனங்கள் தேவனை பார்த்து கேட்கக்கூடிய ரெண்டாவது கேள்வி என்ன? உமது நாமத்தை எதினாலே அசட்டை பண்ணினோம் என்கிறீர்கள் அப்படின்னு இருக்கு. அதாவது கர்த்தர் அதுக்கு முன்னாடி சொல்லிடுறார் 6வது வசனத்தில், மல்கியாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில், குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே, நான் பிதாவானால் என் கனம் எங்கே, நான் எஜமானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று சேனைகளின் கர்த்தர் தனது நாமத்தை அசட்டை பண்ணுகிற ஆசாரியர்களாகிய உங்களை கேட்கிறார். அதற்கு நீங்கள் உமது நாமத்தை எதினாலே அசட்டை பண்ணணும் என்கிறீர்கள். அதாவது இது குறிப்பா ஊழியர்களை குறித்து, சபை நடத்துகிற ஊழியர்களை குறித்து. அதாவது வெறும் பாஸ்டர்ஸ் இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. 5 வகையான ஊழியம் உண்டு சபை நடத்துவதற்கு. சபையின் பக்தி விருத்திக்கு ஏதுவாக நம்ம இந்த சபை ஊழியன்னு சொன்ன உடனே அது மேய்ப்பர்களை மட்டும் குறிக்கிறது அவங்க எடுத்துக்கிறாங்க. அப்படி அல்ல, 5 ஊழியமும் சேர்ந்து தான் ஒரு சபை உருவாக்கும். அப்போ இந்த ஊழியர்கள் இவாஞ்சலிஸ்டா இருக்கட்டும், அப்போஸ்தலராக இருக்கட்டும், எல்லாருமே இருக்கட்டும், ஆசாரியர்கள், இவர்களை பார்த்து கர்த்தர் ஒரு கேள்வி கேட்கிறார். இது இவர்களுக்கு மட்டும் பொருந்துமா அப்படின்னு கேட்டீங்கன்னா விசுவாசிகளுக்கும் பொருந்தும். ஏன்னா விசுவாசிகளுக்கு டிஃபால்ட்டாவே ஒரு அபிஷேகம் இருக்கு. அந்த அழைப்பே எப்படிப்பட்ட அழைப்பு? ராஜாக்களும் ஆசாரியருமாய் அழைத்திருக்கிறார். புதிய ஏற்பாட்டினுடைய அழைப்பே மெல்கிசேதேக்கின் முறைமை நம்ம சொல்லுவோம். அதுல ஒன்று ஆசாரியரும் ராஜாவுமாக. அப்போ ஊழியர்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது, விசுவாசிகளுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. இப்ப அந்த ஆசாரியர்களை பார்த்து ஆண்டவர் கேட்கிற கேள்வி என்ன? குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானனையும் கனம் பண்ணுகிறார்களே, நான் பிதாவானால் என் கனம் எங்கே, நான் எஜமானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று சேனையின் கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது பிதாவுக்கு குமாரன் கொடுக்கக்கூடிய கனம் என்று ஒன்று இருக்கிறது. நீ நல்லா கவனிச்சு பாருங்க, இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு கனப்படுத்திக்கிட்டே வருவார். அவரை எவ்வளவு உயர்த்தினாலும் அவர் திருப்பி திருப்பி சொல்றது என்னன்னா, பிதாவை கனம் பண்ண சொன்னார், பிதாவை கனம் பண்ணுங்கள், பிதாவை கனம் பண்ணுங்கள். அப்ப இதை நிறைய பேர் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, இயேசு வந்து என்னமோ கொஞ்சம் ஒரு படி கீழே மாதிரியும் பிதா ஒரு படி மேலே மாதிரியும் அப்படி எடுத்துக்கிறாங்க. அப்படி அல்ல. குமாரனை ஒரு ப்ராஜெக்டுக்காக ஆண்டவர் பூமிக்கு அனுப்பியிருக்கிறார். அது என்ன ப்ராஜெக்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, எல்லோரும் பிதாவை கனப்படுத்த வேண்டும், அதுதான் ப்ராஜெக்ட். அப்ப இந்த ப்ராஜெக்டை செய்ய வந்த இயேசு ஜனங்களை பிதாவை நோக்கி கனம் பண்ண வைக்க வேண்டும். அதற்கு வந்த இயேசு அது எப்படி இருக்கணுங்கிறத செய்து காட்டுறார். ஒவ்வொரு இடத்திலும் அவர் செய்தது எல்லாமே ஜனங்களுக்கான ஒரு முன்மாதிரி. அதை ஞானஸ்நானமாக எடுக்கிறதா இருக்கட்டும், அல்லது நம்மை போல எல்லா விதத்திலும் சோதிக்கப்படுறதா இருக்கட்டும், எல்லாமே ஒரு முன்மாதிரி. அவர் தான் மாடல், ரோல் மாடல். அதனால தான் ரோமர் 8:29 நம்ம என்ன சொல்றோம், குமாரனின் சாயலுக்கு நம்ம ஒப்பா இருக்கணும். அந்த சாயலை அவர் செஞ்சு காட்டுறார். அதே சாயலை பவுல் ஃபாலோ பண்ணனால தான் பவுல் சொல்றாரு, நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுங்கள் அப்படிங்கிறார். அந்த மாடல். அப்போ இயேசுனுடைய மாடல் என்ன? பிதாவை கனம் பண்றதை காட்டணும் நமக்கு. நம்ம எப்படி பிதாவை கனம் பண்ணணுங்கிறத நமக்கு காட்ட வந்திருக்கிறார். அப்போ இயேசு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அதை காட்டிக்கொண்டே இருக்கிறார். பிதா பிதா பிதான்னு காட்டுறார். உடனே நம்ம எல்லாம் என்ன முடிவு பண்ணிடுறோம் அப்படின்னு கேட்டால், பிதா ஒரு படி மேலே, இயேசு ஒரு படி கீழே, அவர் இயேசு தேவன் இல்லை, குமாரன் அவரு, பிதா மட்டுமே தேவன், இப்படி நம்ம ஒரு முடிவுக்கு வந்து விடுகிறோம். இல்லை, அவர் வந்து ஒரு ஒர்க்கை நமக்கு மாடல் பண்ணி காட்ட வந்திருக்கிறார், அவ்வளோதான். மற்றபடி ரெண்டும் நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறோம். என்னை கண்டவன் பிதாவை கண்டான், எல்லாம் அப்படிதான் இருக்கு. சரி, இப்போ இந்த பிதாவை கனப்படுத்துதல்னா என்ன? இயேசு கிறிஸ்துவானவர் நான் என் பிதாவின் சித்தத்தின்படியே செய்ய வந்தேன். எல்லாத்துலையும் பிதாவை கனப்படுத்துறதா அவருடைய வேலை. அப்போ இயேசு என்ன சொல்றாரா, என் பிதா எனக்கு என்ன சொன்னாரோ அதான் நான் செய்வேன், அதை தாண்டி ஒன்றும் செய்ய மாட்டேன். எனக்கு சுய சித்தம் இருக்கு. ஐயோ, என்னை ஒருத்தன் அடித்து கொல்ல வர போறான், நான் சாக போகிறேன், அடுத்து அந்த கொடுமை எப்படி இருக்குன்றது எனக்கு தெரியுது. இப்போ மட்டும் இல்லை, எனக்கு ஒரு அதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. மருவமலையில் போகும்போதே தான் மரணமடைய போகிறதை குறித்து அவர்கள் பேசுகிறார்கள். அப்போவே இயேசுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கீழே வந்து சீஷர்களுக்கு சொல்லும் போது சொல்றாரு, மனுஷகுமாரன் இன்ன விதமாய் பாடுபட வேண்டும் என்றும், அவர் புறஜாதியர் கையில் ஒப்படைக்கப்படுவார் என்றும், அவர்கள் அவரை சிலுவையில் அறைவார்கள் என்றும் அவர் சொன்னார். ஸோ அவருக்கு எல்லாமே தெரியுது. இது எல்லாத்தையும் பார்த்தவர் கெத்செமனேல போய் பிதா கிட்ட ஒரு ஜெபம் பண்றாரு. எப்பா, நீங்க எனக்கு ரூட் நியமிச்சு கொடுத்துருக்கிறீங்க, இந்த மேப்பை கொடுத்துட்டீங்க, இப்போ நான் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனால் இது ரொம்ப கடினமாக இருக்கும் போல தோணுது, இது ரொம்ப பாடுகள் இருக்கும் போல தோணுது, இதை தாங்க என்னால் முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும். அப்போ கூட பிதாவின் சித்தம் தான் இம்பார்ட்டன்ட். பிதா அங்கே ஒரு பதில் கொடுத்தாரு என்னன்னு தெரியல, ஆனால் பிதாவின் சித்தத்தை அவர் சிலுவையின் முடிவு பரியந்தம் நிறைவேற்றி முடித்தார். அப்போ பிதாவை குமாரன் கனம் பண்ணுகிறது என்றால் என்ன? இங்க வசனம் சொல்லுது, குமாரன் தன் பிதாவையும் நான் உங்கள் பிதாவென்றால் என் கனம் எங்கே? இயேசு கிறிஸ்து அந்த மாடலை காட்டுறாரு. இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய சாயலாய் வர்றோம். இயேசு கிறிஸ்து இருக்கிற இடத்துக்கு நான் போக போறேன், அவர் என்னை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போவார், வலது பாரசத்தில் உட்கார வச்சு கொள்வாருன்னு சொல்லி தைரியமா சொல்லக்கூடியதான ஊழியர்கள் இன்னைக்கு இயேசு பிதாவை கனப்படுத்துகிறது போல கனப்படுத்தினா தானே அங்க போய் உட்கார முடியும். இல்லைன்னா எப்படி உட்கார முடியும்? நான் ஜெயம் பெற்று பிதாவின் வலது பாரசத்தில் உட்கார்ந்தது போல நீங்களும் ஜெயம் பெற வேண்டும் என்று சொல்றார். இன்னைக்கு நமக்கு அந்த பிதாவை கனப்படுத்துறது இருக்குதா?
vedhagamத்தில் ஒருவன் இருக்கிறான். நாம் வாசிக்கிறோம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் ஏசாவை குறித்து வாசிக்கிறோம். இந்த ஏசா கிட்ட நிறைய விஷயங்களை நம்ம நெகட்டிவாக பார்க்குறோம். அந்த நெகட்டிவான விஷயங்கள்லாம் நம்ம நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் ஒரு விஷயத்தை அவன் பர்பஸாக செய்கிறத பாருங்க. இப்போ பசியில் அவன் என்ன பண்ணுறான், அந்த பயிற்றங்குலை வாங்கி குடிக்கிறாரு. குடிச்சிட்டு அதை அசட்டை பண்ணினார் அப்படின்னு இருக்கு. அதுக்கு தேடியும் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை அவரால். அது முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது, அவரை ஏமாற்றி யாக்கோபு என்ன செஞ்சிட்டாரு, எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டாரு. ஏசாவுடைய ஃபோக்கஸிங் எல்லாமே ஆசீர்வாதம் தான் இருக்கு பாருங்களேன். சரி, ஏசாவுடைய ஃபோக்கஸிங் ஆசீர்வாதம் தான் இருக்கு அப்படிங்கிறத நாம எப்படி பார்க்கலாம் அப்படின்னு கேட்டீங்க சொன்னா, இந்த ஏசா கிட்ட இருந்து யாக்கோபு ஆசீர்வாதத்தை தட்டி பறித்து வாங்குகிறார். இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். 28ஆம் அதிகாரத்தில் நடக்குது. யாரு? ரெபேக்காள் இதை செய்கிறாங்க. நிறைய பேர் என்ன ஒரு கேள்வி கேட்டாங்க, ரெபேக்காள் இப்படி செஞ்சது சரியா? கணவன் வந்து ஏசாவை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இருக்கும்போது மனைவி வந்து யாக்கோபுக்கு தன் இளைய குமாரனுக்கு அந்த ஆசீர்வாதத்தை வாங்கி கொடுப்பது சரியா அப்படின்னு கேட்டா, ஏசாவுடைய ஃபோக்கஸ் வெறும் ஆசீர்வாதம் தான் இருக்கிற வழிய அந்த ஆசீர்வாதத்தை தக்க வைத்துக் கொள்வதில் இல்லை, அந்த ஆசீர்வாதத்தை பெறுகிறதில் அவனுக்கு இல்லை. எப்படி நீங்க சொல்றீங்க? இப்போ ஏற்கனவே இருந்த ஒரு ஆசீர்வாதத்தை அவர் இழந்துட்டார். சேஷ்டபுத்திர பாகத்தை அசால்ட்டா விட்டுட்டு போயிட்டார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா அந்த ஆசீர்வாதத்தை தன் தகப்பன் கையில் இருந்து அந்த ஆசீர்வாதம் தனக்கு வரணும். அப்ப தகப்பன் இருந்து ஆசீர்வாதத்தை வாங்கணும், பிதா கிட்ட இருந்து குமாரன் அந்த ஆசீர்வாதத்தை வாங்கணும்னா அந்த ஆசீர்வாதத்தை வாங்குறதுக்கு இயேசு தான் ரோல் மாடல். அவர் எப்படி செஞ்சு காட்டுறாரு? முடிவு பரியந்தம், சிலுவையின் முடிவு பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தற்சுரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருந்தும் அதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாதபடிக்கு முடிவு பரியந்தம், சிலுவையின் முடிவு பரியந்தம் அவர் தன்னைத்தானே தாழ்த்தினார். ஏன்? எவ்வளவுக்கு எவ்வளவு அவரை தாழ்த்தினாரோ பிதா அவ்வளவுக்கு அவ்வளவு அவரை உயர்த்தினார். இங்க ஏசாவுடைய லைஃப்ல என்ன நடக்குது பாருங்க. ஆசீர்வாதம் யார்கிட்ட இருந்து வரப்போகுது? பிதா கிட்ட இருந்து வரப்போகுது, ஈசாக்கு கிட்ட இருந்து வரப்போகுது. அப்ப ஈசாக்கு கிட்ட இருந்து வாங்க வேணும்னா அந்த ஈசாக்க இந்த ஏசா எவ்வளவு சந்தோஷமா வச்சுக்கணும், எவ்வளவு தூரம் அவனை அன்பா பார்த்துக்கணும். ஏன்னா இயேசு அப்படிதான் செஞ்சிருக்காரு. என் பிதாவின் சித்தத்தையே நான் செய்தேன். அதனாலதான் பிதா என்ன பண்றாரு? 13ஆம் அதிகாரம் யோவான்ல இயேசுக்கு என்ன பண்றாரு? சகல அதிகாரத்தையும் கொடுத்தாரு. பிதா தனக்கு எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தார் என்பதை அறிந்து. அப்ப இந்த 13 அதிகாரம் வரைக்கும் இயேசு எல்லாத்தையும் பர்ஃபெக்டா பிதாவின் சித்தத்தை செஞ்சிருக்கிறார். அதாவது அவர் 12 வயசுல இருந்து 30 வயசு வரைக்கும் அவர் என்ன பண்ணார் நமக்கு தெரியாது. ஆனால் வசனம் அங்கே இருக்கு. அவர் தாமே நம்மை போல எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டார். ஆஸ் யூஷுவல் நம்முடைய லைஃப் அங்கே இருக்கு. சோதிக்கப்பட்டு எல்லாம் நடந்திருக்கு. ஆனால் அத்தனையிலும் பரலோகத்தின் பிதாவின் இடத்துக்கு தன்னை தாழ்த்தி அவரை கனப்படுத்தி இருக்கிறார். அதனாலதான் 13ஆம் அதிகாரத்தில் எல்லாத்தையும் தூக்கி ஒப்படைக்கிறார் பிதா. ஆனா ஏசா செய்தது என்ன? வசனம் சொல்லுது 26ஆம் அதிகாரத்தில், ஏசா 40 வயதான போது ஏத்தியனாகிய பெயோருடைய குமாரத்தியாகிய யூகித்தையும் ஏத்தியனான ஏலோனுடைய குமாரத்தியாகிய பஸ்மாத்தையும் விவாகம் பண்ணினான். அவர்கள் ஈசாக்குக்கும் ரெபேக்காளுக்கும் மனநோவாய் இருந்தார்கள். நல்லா வசனம் கேளுங்க. அவர்கள் ஈசாக்குக்கும் ரெபேக்காளுக்கும் மனநோவாய் இருந்தார்கள். அப்ப என்ன நடக்குது? இதே ஈசாக்குக்கு பெண் பார்க்கும் போது ஆபிரகாம் சொல்றாரு, இங்கே பெண்ணு பார்க்காத, நீ போ, என் ஜனத்தார் இடத்துல போ, இந்த கானானுக்குள்ள பார்க்காத அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஏசா இதே ஈசாக்கு தன் தகப்பனுடைய இருதயத்தை குளிர பண்ணினவர். இவரோ தன் தகப்பனுடைய இருதயத்துக்கு மனநோவாய் இருந்தார். போய் ஏத்தின் இடத்துல பெண் கொள்றார். 2 பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வர்றாரு. ஈசாக்கு ஒரு மனைவியோடு இருக்கிறார். அப்படியே மனநோவு. இப்போ இந்த இடத்துல ரெபேக்கா சொல்ற வார்த்தையை கவனிங்க. இவர்கள் எனக்கு மனநோவாய் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. ஈசாக்கை பார்த்து என்ன வார்த்தை சொல்றாங்க பாருங்க. 27ஆம் வசனம் 46ல, ரெபேக்காள் ஈசாக்கை நோக்கி, ஏத்தின் குமாரத்திகள் நிமித்தம் என் உயிர் எனக்கு வெறுப்பாய் இருக்கிறது. நல்லா கவனிங்க, இந்த குமாரத்திகள் நிமித்தம் உயிர் எப்படி இருக்குதான்? வெறுப்பா இருக்கு. இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் தாய் தகப்பனை எப்படி கனம் பண்ணுகிறதுன்னு கேட்குறாங்க. இதே காரியம் இன்னைக்கும் நடக்குது. அப்பா அம்மாவுக்கு மனநோவை உண்டாக்கக்கூடியதான திருமணங்கள், அப்பா அம்மாவை உயிர் வெறுக்க வைக்கக்கூடியதான உறவுகளை கொண்டு வந்து வீட்டில் விடுகிறார்கள். என்ன கேட்குறாங்க? இதுல என்ன தப்பு? இதுல என்ன தப்பு? ஆண்டவர் சொல்றாரு, நான் பிதாவானால் என் கனம் எங்கே? இன்னைக்கு இதே புறஜாதி பெண்களை திருமணம் கொண்டு வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில கொண்டு வந்து புறஜாதி ஆண்களை திருமணம் செய்து ஆவிக்குரிய வாழ்க்கையை கொண்டு வராங்க. விசுவாசிகள் அவிசுவாசிகளோடு கூட பிணைக்கப்படுறாங்க. கொண்டு வந்து அவங்க உலக பிரகாரமான தாய்க்கும் தகப்பனுக்கு மட்டும் மனநோவு அல்ல, ஒரு தாய் தகப்பனுடைய இருதயத்தை உடைத்து விட்டு போய் திருமணம் செய்து நன்றாக வாழ்ந்து விடுவோம் என்கிறதான ஒரு நம்பிக்கை. அவருடைய எண்ணம் என்ன? அவங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்களோ ஏற்றுக்கொள்ளவில்லையோ, நான் திருப்பியும் தெளிவாய் சொல்லுகிறேன், நாம் ஜாதி மதம் பார்க்கிறதில்லை, ஆனால் விசுவாசம் அவிசுவாசத்தை நாம் பார்க்கிறோம். எந்த மதத்தை சார்ந்த ஆணையோ பெண்ணையோ, எந்த ஜாதியை சார்ந்த ஆணையோ பெண்ணையோ திருமணம் செய்வதை பைபிள் தடுக்கல. ஆனால் பைபிள் விசுவாசம் அவிசுவாசம் தான் பேசுகிறது. விசுவாசி அவிசுவாசியோடு கூட பிணைக்கப்படக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். இயேசுவை அறிகிற அறிவு, எந்த மதத்தில் இருக்கிறவராக இருந்தாலும் இயேசுவை அறிகிற அறிவு வந்திருக்கணும். இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றிருக்கணும். இயேசுவின் ரத்தத்தாலே பாவ மன்னிப்பு பெற்றிருக்கணும். பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீர்ல மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்திருக்கணும். மீட்கப்படும் நாளுக்கான பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கணும். ஒரு ஆவிக்குரிய அனுபவத்தில் ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ திருச்சபைக்குள்ள அடங்கி இருந்திருக்கணும். அப்படிப்பட்டதான பெண்ணையோ ஒரு மணமகனையோ ஒரு மணமகளையோ தேவ சித்தத்தோடு பார்க்கணும். இன்னைக்கு பிதாவை கனப்படுத்துகிறது எங்கே? திருமணத்துக்காக ஞானஸ்தானம். உடனே கூட்டு வந்து பாஸ்டர் கிட்ட கேட்கறது திருமணத்துக்காக ஞானஸ்தானம். அதான் ஆண்டவர் சொல்றாரு, என்னை கனவீனப்படுத்துகிறீர்கள். வசனம் சொல்றது, என்னை கனவீனப்படுத்துகிறீர்கள். ஆண்டவர் சொல்ற வார்த்தையை பண்ண, உமது நாமத்தை எதனாலே அசட்டை பண்ணினோம். நீங்க அதான் செய்யறாங்க. இதுக்கு சில ஆசாரியர்களும் துணை, சில ஊழியர்களும் துணை.
நான் சில வார்த்தைகளை கடினமாய் உபயோகிக்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். இவர்கள் தேவனுடைய ஆலயத்தை பரிசுத்த குலைச்சல் ஆக்கக்கூடியதான பாழாக்கும் அருவருப்புகள். இவர்கள் பரிசுத்த ஸ்தலத்திலே தேவன் தன் ரத்தம் சிந்தி சம்பாதித்ததான இந்த அற்புதமான காரியத்தில் தேவனுடைய குடும்பத்துக்குள்ளே உறவுக்குள்ளே யாரை கொண்டு வருகிறார்கள்? ஒரு மனிதன் ஒரு மகளையோ அல்லது ஒரு மனிதன் ஒரு பெண்ணையோ அல்லது ஒரு பெண் ஒரு மனிதனையோ நேசித்து விட்டால் அவன் அவிசுவாசி என்று தெரிந்தும், தேவனை அறியாதவன் என்று தெரிந்தும், தேவ விசுவாசம் என்றால் vedhagamam என்றால் என்னவென்று தெரியாத பெண்ணை கொண்டு வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில இணைத்து குடும்பத்தை நாசமாக்கக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இன்னைக்கு அதான் நடந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு கொண்டு வந்து குடும்பங்களுக்குள்ள இப்படி ஏசா கொண்டு வந்து எப்படி ஏத்தியனுடைய பிள்ளைகளை கொண்டு வந்து மனநோவை உண்டாக்கினானோ அதே மாதிரி உள்ளே கொண்டு வந்து மனநோவை உண்டாக்கக்கூடியவர்கள், கஷ்டப்பட்டு வளர்த்த தாய் தகப்பனுடைய இருதயத்தை நொறுக்கக்கூடியவர்கள். அது நான் சொல்லக்கூடியது, நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போ உடனே இவங்க என்ன ஒரு கேள்வி கேட்பாங்க தெரியுமா? ஏன் ஆவிக்குரிய பையனோ ஆவிக்குரிய பொண்ணையும் கல்யாணம் பண்ணி கூட்டு வந்தால் மட்டும் அது சரியா இருக்கா? அந்த குடும்பத்தில் பிரச்சனை இல்லையா? திருப்பியும் சொல்லுகிறேன், ரெண்டு காரியம் சொல்லுகிறேன், கவனியுங்கள். ஆவிக்குரிய பெண்ணோ ஆவிக்குரிய பையனையோ திருமணம் செய்கிறதா இருந்தாலும் தேவ சித்தம்னு ஒன்று இருக்கு. ஆவிக்குரிய வாழ்க்கையில வந்துட்டாங்கன்றதுனால எல்லாரையும் எல்லாரும் கல்யாணம் பண்ணலான்னு கிடையாது. அங்கேயும் இருக்கு தேவ சித்தம்னு ஒன்று இருக்கு. ஈசாக்குக்கு ரெபேக்கா தான் கரெக்ட், யாக்கோபுக்கு லேயா தான் கரெக்ட். ஆண்டவர் நியமிச்சு வச்சது அதான். அப்படிதான் திருமணம் செய்யணும். இந்த தேவ சித்தத்தை தாண்டி இதே ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் பணத்துக்காகவும் படிப்புக்காகவும் அந்தஸ்துக்காகவும் வெளிநாட்டில் வேலை பார்க்குறதுக்காகவும் சொத்து இருக்குன்றதுக்காகவும் தேவ சித்தமே இல்லாத வேற ஆவிக்குரியவர்களை கொண்டு வந்து இணைச்சிங்கன்னா இந்த பிரச்சனை வரத்தான் செய்யும். ரெண்டாவது, ஒருவேளை நீங்கள் தேவ சித்தத்தோடு கூட செய்தாலும் அல்லது தேவ சித்தம் இல்லாமல் செய்து விட்டாலும் கூட ஒரு ஆவிக்குரிய குடும்பமோ ஆவிக்குரிய பெண்ணையோ ஆவிக்குரிய பையனையோ நீங்கள் திருமணம் செய்திருப்பீனால் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் வேதாகமத்துக்கு அவர்கள் பயப்படுவார்கள். உங்களுக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ, பைபிளுக்கு பயப்படுவாங்க. அதனுடைய விளைவாக அவர்கள் வேதாகமத்துக்குள்ள இருக்கிறதுனால என்னைக்கோ ஒரு நாள் இந்த வசனம் அவர்களை மாற்றிவிடும். விவாகரத்து நடக்காது, பிரச்சனை இருக்கும், உபத்திரவம் இருக்கும். ஆனா அதுக்கு நடுவில் அவங்க பிரிவினை என்பதை பேச மாட்டாங்க. ஏன்னா பைபிள் சொல்லியிருக்கு பிரியக்கூடாதுன்னு. அப்படி இருக்கும்போது நான் பிரிய மாட்டேன், என்ன வந்தாலும் எது நடந்தாலும் இருக்கட்டும். எத்தனையோ பேர் எங்களுக்கு சாட்சி சொல்லுகிறார்கள், கணவன் எனக்கு சரியில்லைதான், நல்ல ஆவிக்குரியவர் தான் திருமணம் பண்ணேன், ஆனால் சரியில்லை, இப்போ சரியில்லை, எனக்காக ஜெபம் பண்ணுங்க, ஆனால் நான் விவாகரத்து பண்ணக்கூடாதுன்னு பைபிள் சொல்லுது, நான் விவாகரத்து பண்ண மாட்டேன். எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அப்ப அந்த ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள்ள தேவ சித்தத்துக்கு உட்பட்டு நீங்கள் பண்ணும்போது ஏதோ ஒரு விதத்துல தேவன் உங்களை பாதுகாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இனி என்ன நடக்குது? ஏத்தியருடைய பிள்ளைகளை திருமணம் செய்து கொண்டு வர மாதிரி அவிசுவாசிகளை கொண்டு வந்து உள்ளே விட்டுறாங்க. இப்படிப்பட்ட ஏசாக்கள் தாய் தகப்பனை கனவீனப்படுத்துகிறது மட்டுமல்ல, தேவனையும் கனவீனப்படுத்துகிறார்கள். என்ன கனவீனம்? சிலர்லாம் கல்யாணத்தை வந்து அதுல ஒரு பெருமை வேற. ஒரு விசுவாச வாழ்க்கையில இல்லாத மாற்று விசுவாசத்தில் இருக்கக்கூடியதான பையனையோ பொண்ணையோ கொண்டாந்து சபைக்கு கொண்டாந்துட்டு திருமணத்துக்கு கொண்டாந்து இங்கே மாற்றி நிற்க வச்சிருது. நான் சொல்றது கொஞ்சம் உங்களுக்கு வருத்தமாக கூட இருக்கும். கல்யாணத்துக்காக மதம் மாறுறது, அப்படியே கொண்டாந்து இங்கே நிற்க வைக்கிறது. ஒரு ஸ்டேட்டில் கல்யாணத்துக்காக மதம் மாறினா தண்டனைன்னு போட்டிருக்கிறாங்க. நான் ஒத்துக்கொள்கிறேன், எனக்கு அதில் எதிர்ப்பு கருத்தே கிடையாது. தேவனுக்காக மதம், இங்கே மதம் மாற்றம் என்பதே கிடையாது. நீங்கள் கல்யாணத்துக்கு மதம் மாறுறேன், கொண்டாந்து நிற்க வச்சு அந்த பொண்ணை நிற்க வச்சு பொய் சொல்ல வைக்கிறது, அந்த பையனை நிற்க வச்சு பொய் சொல்ல வைக்கிறது. அவனுக்கு பைபிள்னா என்னன்னு தெரியாது, இயேசுனா என்ன தெரியாது. 2 வாரம் சர்ச்சுக்கு வந்திருப்பான். அதுக்கு ஏற்ற மாதிரி ஊழியக்காரங்களை தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி சில கூலிக்கு வேலை பார்க்குற ஊழியர்களும் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட கூலிக்கு வேலை பார்க்குற ஊழியர்களால் தான் கிறிஸ்தவத்துக்கு அவமானம். கொண்டாந்து நிற்க வச்சு அவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறது. அவன் விசுவாசத்தில் வந்தானா வரலையா, இதுக்கெல்லாம் நியாய தீர்ப்பில் கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்துவார். ஏன்னா நீங்க பரிசுத்த ஸ்தலத்தை ஒரு யாவருக்குள்ளும் கனமுள்ள விவாகத்தை நீங்கள் கனவீனதை மாற்றி இருக்கிறீர்கள். அங்க வந்து ஆண்டவருடைய நாமத்தில் நடத்துறீங்க. ஆண்டவருடைய நாமத்தில் நடத்தும் போது ஆண்டவருடைய நாமத்தை நீங்கள் கனவீனப்படுத்து. அதான் ஆண்டவர் சொல்றார், நான் பிதாவானால் என் கனம் எங்கே? சபைகளை கொண்டாந்து ஏத்தியருடைய பெண்களை கொண்டாந்து நிற்க வச்சிடுறது, ஏத்தியருடைய பசங்களை கொண்டாந்து நிற்க வச்சிடுறது. நோவா காலத்தில் இருக்கிற அழிவுல பெரிய அழிவு என்ன தெரியுமா? தேவபுத்திரர் மனுஷகுமாரத்திகளை திருமணம் செய்தது. இன்னைக்கு அதான் நடக்குது. சபைகளுக்குள்ளே கொண்டு வராங்க. ஏசாவுக்கு ஆசீர்வாதம் வேணும். ஆனா ஆசீர்வாதம் கொடுக்கிற தேவன், ஆசீர்வாதம் கொடுக்கிற அப்பா மனநோவா இருந்தா என்ன? முந்தின அதிகாரத்துல மனநோவு, மனநோவா இருக்கிற அப்பா கிட்ட வந்து உட்காந்துருக்கான், எனக்கு ஆசீர்வாதம் கொடுங்கப்பா. அதே தான் இன்னைக்கு நடக்குது. சபைக்குள்ள அவிசுவாசியை திருமணம் செஞ்சுட்டு வந்து உட்காந்துருக்கு, எனக்கு என்னை ஆசீர்வதிங்க, என் குடும்பத்தை ஆசீர்வதிங்க. எப்படி ஆசீர்வதிப்பார் ஆண்டவர்? சில நேரங்களிலே இதான் நடக்குது. அடுத்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க. ஏசா எவ்வளவு குரூயல் நிற்கணும்னு பாருங்க. அடுத்த 28ஆம் அதிகாரத்துல ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதிச்சு அனுப்பிட்டார். இந்த விஷயம் ஏசாவுக்கு தெரிய வருது. தெரிய வந்த உடனே ஏசா செய்கிற விஷயத்தை கவனிங்க. 7வது வசனத்துல இருந்து இருக்கு, 28:7. யாக்கோபு தன் தகப்பனுக்கும் தன் தாய்க்கும் கீழ்ப்படிந்து பதானாராமுக்கு புறப்பட்டு போனதையும் ஏசா கண்டதினாலும், கானானுடைய குமாரத்திகள் தன் தகப்பன் ஈசாக்கின் பார்வைக்கு ஆகாதவர்கள் என்பதை ஏசா அறிந்ததினாலும், ஏசா இஸ்மவேலிடத்துக்கு போய் தனக்கு முன்னிருந்த மனைவிகளும் அன்றி ஆபிரகாமுடைய குமாரனாகிய இஸ்மவேலின் குமாரத்தையும் நெபாயோத்தின் சகோதரியுமாகிய மகளாத்தையும் விவாகம் பண்ணினான். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க.
அப்பாவுக்கு எது பிடிக்காதுன்னு தெரிஞ்சிச்சு. அப்பா யாக்கோபை ஆசீர்வதிச்சான்னு தெரிஞ்சிருச்சு. அடுத்த என்ன செய்யறான் தெரியுமா? அங்கே போய் அப்பாவுக்கு பிடிக்காத இன்னும் 2 பேரை கல்யாணம் பண்றான். யாரு? இஸ்மவேல். கானானியரை விட ஈசாக்குக்கு எதிரானவர்கள் இஸ்மவேலர்கள். கானானியர் தேசம். இஸ்மவேல் யாரு? ஈசாக்கிற்கு எதிரி, ஈசாக்கை பரியாசம் பண்றவங்க. அவங்க கிட்ட போய் பெண் கொள்றான். அவனோட ஒரே நோக்கம் அப்பா அம்மாவை வேதனைப்படுத்தணும். அப்பா அம்மாவை வேதனைப்படுத்திட்டு ஏசா நீ நல்லா இருப்பியா? அப்பா அம்மாவை வேதனைப்படுத்திட்டு பிள்ளைகள் நீங்க நல்லா இருப்பீங்களா? உங்க அப்பா அம்மாவுடைய இருதயத்தை வேதனைப்படுத்தினா முந்தின வசனம் சொல்லுது, அதே மல்கியா புஸ்தகத்துல, ஏசாவை நான் வெறுத்தேன். ஆண்டவர் சொல்ற வார்த்தை அதான், ஏசாவை நான் வெறுத்தேன். காரணம் என்ன? பிதாவுக்கு கொடுக்கிற கனத்தை கொடுக்காதவர்கள். இயேசு பிதாவுக்கு கொடுக்கிற கனத்தை கொடுக்க சொல்லுகிறார். பிதா சொல்றாரு, நான் பிதாவானால் என் கனம் எங்கே? சபைக்குள்ள அருவருப்பானதை கொண்டு வராதீங்க. கர்த்தருக்கு பிரியமில்லாத அவிசுவாசிகளை கொண்டு வந்து இணைக்காதீங்க. சபைகளுக்குள்ள கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை கொண்டு வராதீங்க. அதற்கு ஒரு சில ஆசாரியர்கள் உதவி செய்கிறது போல மற்றவர்கள் உதவி செய்யாதீங்க. ஸ்ட்ரிக்டா சொல்லுங்க, என் சபையில இப்படி இருந்தாதான் நான் திருமணம் பண்ணி வைப்பேன்னு சொல்லுங்க. ஒரு விசுவாசிக்கு இன்னொரு விசுவாசியை தான் நான் பண்ணி வைப்பேன்னு சொல்லுங்க. நாம வரதட்சணை பார்க்க வாங்கல, வாங்க போறதில்லை, ஜாதி பார்க்க போறதில்லை, வேற எதையும் நம்ம பார்க்க போறதில்லை. தேவ சித்தமான் மட்டும்தான் பார்க்கிறோம். ஆனால் அது நிச்சயமாய் பைபிள் படி விசுவாசிக்கு இன்னொரு விசுவாசியை தான் இணைக்கணும், வேற யாரையும் இணைக்க கூடாது. அப்படி இணைத்து நீ அந்த இடத்துல போய் நின்று அவங்கள ஆசீர்வதிச்சினா நீ பிதாவை கனவீனப்படுத்துகிறேன்னு. கர்த்தருக்கு சித்தமானால் இதனுடைய தொடர்ச்சியை கூட நாம் அடுத்த வாரத்திலும் பார்க்க போகிறோம். God bless you. முடிவுக்கு முன் இந்த நிகழ்ச்சியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கடைசி காலத்தில் நடக்கிற சம்பவங்கள், தீர்க்க தரிசனங்கள் நம்முடைய காலத்தில் எப்படி நிறைவேறி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதில் வேத வசனத்தின் துணையோடு கூட நாம் பார்க்க போகிறோம். அதில் ஓசியாவின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொன்ன தீர்க்க தரிசனம் எத்தனை துல்லியமாய் நிறைவேறி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓசியாவின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 1வது வசனம், அசிரியரோடு கூட உடன்படிக்கை பண்ணுகிறான், எகிப்துக்கு எண்ணெய் கொண்டு போகப்படுகிறது. இஸ்ரவேலுடைய மிக முக்கியமான அடையாளங்களில் ஒன்றை நாம் பார்க்கிறோம். 3ஆம் அதிகாரத்தில் 4-5 வசனங்களில் இஸ்ரவேலர்கள் கடைசி காலத்தில் மீண்டும் திரும்பி வருகிறார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. 3, 4, 5 பின்பு இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி தங்கள் தேவனாகிய கர்த்தரையும் தங்கள் ராஜாவாகிய தாவீதையும் தேடி கடைசி நாட்களில் கர்த்தரையும் அவருடைய தயவையும் நாடி அஞ்சிக்கையாய் வருவார்கள். அது வந்துட்டாங்க. இப்போ இஸ்ரவேல் புத்திரர் எல்லாம் வந்துட்டாங்க, நமக்கு அடையாளம் நன்றாக தெரியுது. ஆனால் இதில் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன, அடையாளம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் வந்த பிறகு இஸ்ரவேலிலிருந்து எகிப்துக்கு எண்ணெய் கொண்டு போகப்படும். அது ஒரு கடைசி கால அடையாளமாக சொல்லப்படுது. நல்லா கவனிச்சிங்கன்னா எகிப்துக்கு இஸ்ரவேலிருந்து எண்ணெய் போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏனென்று சொன்னால் அரபு நாடுகள் தான் எண்ணெய், இஸ்ரவேலுக்குள்ளே எண்ணெய் வந்து அந்த அளவுக்கு கிடையாது. அவர்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். அப்படிதான் எகிப்து இஸ்ரவேலும் மிகப்பெரியதான எதிரி நாடுகளாக இருந்தார்கள் 1972 வரைக்கும். அதற்கு பிறகு அவர்கள் சமாதான போக்கை கடைபிடிக்க ஆரம்பித்தார்கள். அதுலேயும் இந்த எருசலேமை ரெண்டாக பிரிக்கிற டூ ஸ்டேட் சொல்யூஷன், அதில் எகிப்து இஸ்ரவேலுக்கு எதிராக நின்றது. பல நிலைகளிலே ஆதரவாக இருந்திருக்கிறது, பல நிலைகளிலே எதிராக நின்றிருக்கிறது. எதிரி நாடு என்று சொல்ல முடியாது, அதே நேரத்தில் நட்பு நாடு என்றும் சொல்ல முடியாது. அவர்கள் ஒரு மிதமான போக்கை கடைபிடிப்பார்கள். அப்படி இருக்கும்போது வேதம் சொல்லுகிறது, கடைசி நாட்களில் இஸ்ரவேலிலிருந்து எகிப்துக்கு எண்ணெய் கொண்டு போகப்படும். இஸ்ரவேலில் சில வருஷங்களுக்கு முன்பாக சிரியா பகுதிக்கு அருகாமையில், இன்னும் சொல்ல போனால் லெபனானுடைய கடல் எல்லைக்கு அருகாமையில், இஸ்ரவேலுடைய கடல் எல்லைக்கு உள்ள ஒரு நேச்சுரல் கேஸ் என்று சொல்லக்கூடிய இயற்கை எரிவாயு கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த இயற்கை எரிவாயு கண்டுபிடிக்கப்பட்ட இடத்துல அவங்க ஒரு பிளான்ட் அமைத்தார்கள். அதிலிருந்து அந்த இயற்கை எரிவாயு எல்பிஜி நம்ம சொல்லலாமே, அந்த கேஸை எடுக்க ஆரம்பித்தார்கள். அதற்கு அவருக்கு லேவியதான் அப்படின்னு ஒரு பேர் வச்சாங்க. லேவியதானுங்கிற பேரே கொஞ்சம் ஆடான நேம் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லேவியதானுங்கிறது கடலில் இருக்கக்கூடியதான ஒரு டிராகன், ஒரு வலு சர்ப்பத்துக்கு ஒப்பான ஒரு மிருகம் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த மிருகத்தின் பேரை இவர்கள் எங்கே வச்சிருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் தங்களுடைய ப்ராஜெக்ட்டுக்கு வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அது கடல்லேருந்து கிடைக்கிறதுனால கடல்லேருந்து வரக்கூடியதான ஒரு பிசாசு அல்லது வலு சர்ப்பம் அப்படின்னு ஒரு அர்த்தம் அப்படி வச்சுருக்காங்க. அதிலிருந்து இவங்களுக்கு தேவையான கேஸ் எடுக்கிறாங்க. ஒரு சில ஆய்வறிக்கை சொல்லுகிறது, இஸ்ரவேலுக்கு தேவையான 3000 வருஷத்துக்கு தேவையான ஆயில் வந்து அங்கே கிடைக்கிது, கேஸ் கிடைக்கிது அப்படின்னு. இனி அவங்க யாரையும் கை நீட்டி எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது, தன்னிறைவு அடைந்து விட்டது அப்படின்லாம் சொன்னாங்க. இது ஒரு புறம் இருக்குது. ஆனால் தீர்க்க தரிசனத்தின்படி இஸ்ரவேலிலிருந்து எண்ணெய் எங்கே போகணும்? எகிப்துக்கு போகணும். பல நாட்களாக பேச்சுவார்த்தைகள் நடந்தது. இந்த ஓசியாவின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் கடந்த பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதிக்கு மேல் கடைசி வாரத்தில் இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. அதாவது இந்த லேவியாதானுடைய கேஸ் பிளான்ட்டிலிருந்து எகிப்துக்கு எண்ணெய் கொண்டு போகப்பட்டு விட்டது. சைன் பண்ணிட்டாங்க. என்ன ஒரு பெரிய ஆச்சரியம் யோசித்து பாருங்க. ஓசியா புஸ்தகம் சொல்லப்படுகிற காலகட்டம் எது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இஸ்ரவேலர்கள் அடிமைத்தனத்துக்குள்ளே இருக்கிறதான ஒரு காலம். அதாவது இஸ்ரவேலர்கள் அடிமைத்தனத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி உள்ள ஒரு காலம். யூதா தேசத்து ராஜாக்களாகிய உசியா, யோதாம், ஆகாஸ், எசேக்கியா என்ப நாட்களில் இந்த தீர்க்கதரிசனம் உரைக்கப்படுது. அதாவது அடிமைத்தனத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி. ஆனால் அப்பவே சொல்றாரு, எகிப்துக்கு எங்கிருந்து எண்ணெய் போகும்? கடைசி நாட்களில் இஸ்ரவேல் புத்தர் திரும்பி வந்து அவங்க தேசத்துக்குள்ளே தான் இருக்கிறாங்க, இன்னும் எங்கேயுமே போல. சொன்னபடி இஸ்ரவேலர்கள் திரும்பி வந்து விட்டார்கள். இஸ்ரவேலிலிருந்து எண்ணெய் எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டு விட்டது.
இது மிக முக்கியமான கடைசி கால தீர்க்க தரிசன அடையாளங்களில் ஒன்று. அதுக்கு மேலே அப்படியே வாசித்தீங்கன்னா அசிரியரோடு கூட உடன்படிக்கை பண்ணி, இதை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அவர்கள் மற்ற நாடுகளோடு கூட உடன்படிக்கை பண்ணினார்கள். அதே 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தினுடைய 3வது பகுதி நம்முடைய காலத்தில் நிறைவேறி கொண்டிருக்கிறது. மிக துல்லியமாக இஸ்ரவேலிலிருந்து எகிப்துக்கு எண்ணெய் கொண்டு போகப்பட்டு விட்டது. ஓசியா 12:1 நம்முடைய காலத்தில் மிக துல்லியமாய் நிறைவேறிவிட்டது. இனி காலம் செல்லாது. நம்முடைய ஆண்டவர் வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார். அதற்கு அடுத்து யோவேல் புஸ்தகத்தில் தான், ஓசியா புஸ்தகத்துக்கு அடுத்து யோவேல் புஸ்தகம், அதில் தான் சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் சொல்லப்பட்டிருக்கிறது. இவைகளுக்கு நடுவில் சபையும் எடுத்துக்கொள்ளப்பட போகிறது. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு முடிவுக்கு முன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். God bless you.